இன்னைக்கு காலையில லைவுக்கு வந்திருக்கோம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு சனிக்கிழமைன்றதுனால இன்னைக்கு காலையில் உங்கள் லைவ் வந்திருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்றைய பொழுது எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு? இன்னைக்கு ஆடி பெருக்கு. எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க அரிசி முறுக்கு, அதை எடுத்து வாயால் நொறுக்கு. அப்புறம் முறுக்கு சுட்ட இடத்த பெருக்கு. நீ மறுநாள் காலையில் போய் முறுக்கு. ஹாய், how are you? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம், காலை வணக்கம் நண்பர்களே. வணக்கம் வணக்கம். வாங்க பேசலாம், பழகலாம். பார்த்திபன் வள்ளி சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வணக்கம் வணக்கம். ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம், பழகலாம், வாங்க. ஹாய், வணக்கம் வணக்கம். வாங்க பாலா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு காலையிலே லைவ் வந்திருக்கோம். நம்ம லைவ் பார்க்குறவங்க வந்து ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற 3 புள்ளியை கிளிக் பண்ணி, த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி ரைட் சைடில் இருக்கும் த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து லைவை பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம், பழகலாம், வாங்க. பார்த்திபன் வள்ளி சேனல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம கடையில இருந்தால் லைவ் போட்டிருக்கோம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க காலையில்? இன்னைக்கு ஆடி பெருக்கு. எல்லார் வீட்லையும் சொல்லுவாங்க முறுக்கு. அந்த இடத்த கொஞ்சம் பெருக்கு. நீ மறுநாள் காலையில் போய் இருக்கு.
ஹாய், யார் பார்த்துட்டு இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. நேற்று வந்து ஒரு பேட்டரி கொடுத்தாங்க, அது செக் பண்ணிடலாமா நல்லா இருக்கானு. செக் பண்ணிட்டா வேலை முடியல. பேட்டரி சார்ஜ் ஏற மாட்டேங்குதுன்னு தெரியல. பெரிய மிஷினில் போட இருக்கும். ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. பெரிய மிஷினில் போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி பார்த்துக்கலாம். ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு பேட்டரி செக் பண்ணிட்டு லைவ் வந்துடுறேன். சொல்லுங்க, எங்கேருந்து நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட பேர் பார்த்திபன், உங்களோட நேம கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். பாலா வாழா காணா. பாலா என்ன பிஸியாக இருக்கிறாரா? பாலா வெரி பிஸியா? ஹபீப் அண்ணாவை காணா. ப்ரோ நம்ம வந்து பாண்டிச்சேரி ப்ரோ. குணா பரணி குணா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி வந்து பேசிட்டு இருக்கோம். நீங்க எந்த ஊர் ப்ரோ? ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்கள், ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்கள் ப்ரோ. Thank you. முதல் லைக் போடுறதுக்கு மிக்க நன்றி. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் என்ன பண்றீங்க?
ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆடிப்பெருக்கு என்ன ஸ்பெஷல் எல்லாரும் வீட்லேயும்? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் நேமை கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. கமெண்ட் பண்ணாதான் தெரியும் யார் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரியும். அதனால கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். பாலா வந்துட்டான் நினைக்கிறேன். ரெண்டாவது லைக் வந்துருக்குது. பாலா நீதானா? இப்போ யார் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் யார் பார்க்குறீங்கன்னு தெரியும். ஓகேங்களா? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க காலையில்? எப்படி போயிடுச்சு இன்னைக்கு டே? எப்படி போயிட்டுருக்கு? காலையிலே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கும். எல்லாம் கோயிலுக்கு போகிறீங்களா? இல்லை என்ன ஸ்பெஷல் வீட்டில் இன்னைக்கு? Swathi Sathish, hi Parthi, how are you? Doctor Swathi, hi, how are you madam? எப்படி இருக்கீங்க? இப்போ எங்கே இருக்கீங்க? பாண்டிச்சேரி வரீங்களா? I am fine. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ ஷாப்பில் தான் இருக்கேன். உங்கள் நம்பர் கொடுங்க, நான் முடிச்சுட்டு கால் பண்ணுறேன். I am fine Parthiban. August 10th கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக வாங்க. I am waiting. நான் என் நம்பர்லேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன் இந்த லைவை முடிச்சுட்டு. ஓகேங்களா?
ஓகே, நீங்கள் டெலிட் பண்ணிக்கோங்க அதை. Thank you. நான் கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணுறேன். இப்போ வாட்ஸ்அப் பண்ணுறேன் உங்களுக்கு. ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். வாங்க பேசலாம், பழகலாம். சாப்பிட்டாச்சுங்களா மேடம்? ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரீங்களா பாண்டிக்கு? வாங்க வாங்க வாங்க, கண்டிப்பாக நேராக பார்க்கலாம். ஓகே, காலிங்கில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க. ஓகே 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 ஓகே, நான் கால் பண்ணுறேன் ஃபஸ்ட்டு உங்களுக்கு. ஓகேங்களா? நீங்கள் பாண்டிக்கு வரும்போது நான் கால் பண்ணுறேன். ஆகஸ்ட் 9ஆம் தேதி கால் பண்ணுறேன். எங்கே வரீங்க, என்ன வரீங்க சொல்லுங்கள், பார்க்கலாம். காலை டிஃபன் முடிஞ்சிச்சுங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் பார்த்திபன்? நான் என்ன காலைல டிஃபன் தான் சாப்பிட்டேன் மேடம். இட்லி தான் சாப்பிட்டோம். இப்போ எங்கே இருக்கீங்க? சென்னையில் இருக்கீங்களா? ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் என்ன பண்ணுறீங்க இன்னைக்கு? சாட்டர்டே, எல்லாரும் வீட்டில் இருப்பீங்க. மேடம் நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? எங்கே இருக்கீங்க? சென்னையில் இருக்கீங்களா? எங்கே இருக்கீங்க? கேரளாவில் இருக்கீங்களா? Okay okay okay. வயநாடுலாம் ரொம்ப வந்து கவலைக்கிடமாக இருக்குது. அவங்க எல்லாருக்கும் நம்ம ப்ரே பண்ணிட்டோம் நேற்று.
எல்லாரும் வந்து ரொம்ப பாவமாக இருக்குது. இது வரைக்கும் எத்தனை பேர் இறந்துருக்காங்க? எதனா டீட்டெயில் எதனா தெரியுமா உங்களுக்கு? இது திருச்சி எஸ்ஆர்எம்ல surgery. Okay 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 madam, okay, super super. என்னடா அமரன் பேட்டரி எடுத்துன்னு வர?
சார்ஜிங்.
டெய்லி லைவ் போடுவோம் மேடம். சரி ஓகே, நான் சார்ஜ் போட சொல்கிறேன். சார்ஜ் ஏறணும்டா. டெய்லி லைவ் வரும் மேடம். நீங்களாக தான் வர மாட்டீங்க. நீங்கள் ரொம்ப பிஸி, நீங்கள் ஒரு டாக்டரு, அதனால் வந்து லைவ் வர மாட்டீங்க. நம்ம வந்து வெட்டி பசங்க, அப்படியே லைவ் வந்துட்டு இருக்க வேண்டியதுதான். மேலே இருக்கிற கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க மேடம். கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க எல்லாரும். ஓகே ஓகே பார்த்திபன், வேறு டைமில் பேசுங்க.
நைட்டு 9 o'clock போடுவேன் மேடம். நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் சில டவுட்லாம் கேட்கணும். ஓகே. ஓ! நீங்கள் வர டைமில் லைவ் லொக்கேஷன் இருக்காதா? Okay, okay. நான் மோஸ்ட்லி நைட்டில் தான் போடுவேன் மேடம். நைட்டு ஒரு 9 o'clockலேருந்து 10 o'clock வரையும் போடுவேன். 9:30 to 10 o'clock அந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். எதுவும் பகலில் எதுவும் போடலை. ஏன்னா பகலில் ஷாப்பிங் வந்துடுறதுனால இங்கே கொஞ்சம் வேலை இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால காலையில் லைவ் போடலாமே சொல்லிட்டு லைவ் போட்டிருக்கேன். Okay, okay madam. Okay madam. கண்டிப்பாக கால் பண்ணுறேன். சர்ஜரி முடிச்சிட்டிங்களா? இதுக்கப்புறம் சர்ஜரி இருக்கா? ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?